நண்பர்களே, நீங்கள் பள்ளிகளில் கரும்பலகையை பார்த்திருக்கலாம். ஆனால் இப்போது சில பள்ளிகளில் சர்க்கரை பலகை அமைக்கப்பட்டிருக்கிறது. கரும்பலகை அல்ல, சர்க்கரை பலகை. CBSE மத்திய பள்ளிக்கல்வி வாரியத்தின் இந்த வித்தியாசமான முன்னெடுப்பின் நோக்கம் என்னவென்றால், குழந்தைகளிடம் சர்க்கரை உட்கொள்ளல் அளவு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தல். எவ்வளவு சர்க்கரையை உண்ண வேண்டும், எவ்வளவு சர்க்கரையை உண்ணலாம் என்பதை தெரிந்து கொண்டு குழந்தைகள் தாங்களாகவே ஆரோக்கியமான வழிமுறையை தேர்ந்தெடுக்கிறார்கள். இது ஒரு வித்தியாசமான முயற்சி. இதன் தாக்கம் கூட அதிக நேர்மறையாக இருக்கும். சிறுவயது தொடங்கிய ஆரோக்கியமான வாழ்க்கை முறை தொடர்பான பழக்கங்களை ஏற்படுத்தும் போது இது மிகவும் பயனுடையதாக இருக்கும். பல பெற்றோர்களும் இதை பாராட்டி இருக்கிறார்கள். நான் என்ன நினைக்கிறேன் என்றால், இப்படிப்பட்ட முன்னெடுப்புகள் அலுவலகங்கள், கேன்டீன்கள் மற்றும் அமைப்புகளிடத்திலும் இருக்க வேண்டும். ஏனென்றால் உடல் நலம்தான் அனைத்துமே. உடல் உறுதியான இந்தியாதான் பலமான இந்தியாவுக்கான அடித்தளம்.